விழுப்புரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது மாநில மாநாட்டு பொதுக்கூட்டம் விழுப்புரம் நகராட்சி திடலில் நடைபெற்றது. அரசியல் தலைமைக்குழு ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத், மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் பேசினர்.
சாதாரணமாக ஒரு கிராமத்திலே பட்டா கேட்டு இயக்கம் நடத்தினால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு தெருமுனை கூட்டம் என்று சொன்னால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ஒரு ஊர்வலம் என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. நான் கேட்கிறேன், மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்? எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது? மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு மாநில மாநாடு நடைபெறுகிறது. ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கிறோம், நீங்கள் ஊர்வலத்தை மறுத்து விட்டீர்கள். குறைந்தபட்சம் செந்தொண்டர்கள் பேரணிக்காவது அனுமதி கொடுங்கள் என்கிறோம். கடைசி வரையிலே இழுத்தடித்து இழுத்தடித்து கடைசியிலே நடத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய தலைவர்களை அழைத்து அனுமதி மறுக்கப்படுகிறது என்கிற கடிதத்தை நேற்று மாலை கொடுக்கிறீர்கள். இது என்ன நியாயம்? தமிழ்நாட்டிலே ஊர்வலம் நடத்தக்கூடாதா? தமிழ்நாட்டிலே மக்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடாதா? பாதிக்கப்படுகிற மனிதன் தன்னுடைய உரிமைக்கு போராடக்கூடாதா? எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அல்ல, எதிர்கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நடத்துகிற போராட்டத்திற்கு, பாதிக்கப்படுகிற எந்த அமைப்பை சார்ந்தவர் கூட நடக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி ஏன் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதை அனுமதி ரத்து செய்து கைது செய்து விட்டாலே முடக்கிவிட முடியுமா? சீப்பை ஒழித்து விடுவதனாலே கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா? எனவே இப்படிப்பட்ட இந்த போக்கிலிருந்து காவல்துறை மாற்றிக்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, விவசாயிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறுகிற போது, இன்னும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற காலம் கடத்துகிற போது, அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிற போராட்டத்திலே நிச்சயமாக களம் காணுகிற போராட்டங்களை எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு பல்வேறு மாடல்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே முன்மொழியப்படுகிறது. இன்றைக்கு இந்துத்துவ மாடல் தான் இந்தியாவுக்கு சிறந்த மாடல் என்று சொல்லுகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், இந்துத்துவ மாடலை விட இந்தியாவிற்கு சிறந்த ஒரு மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடலாகத்தான் இருக்க முடியுமே தவிர திராவிட மாடல், திராவிட மாடல் என்கிறார்கள். அது அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே இருக்கிற மக்களுக்கு ஒரு மாற்று மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடல் தான் சிறந்த மாடலாக இருக்க முடியுமே தவிர, தமிழ் தேசிய மாடல் என்கிறார்கள். இன்னும் பல்வேறு மாடல்களை இங்கே முன்மொழிகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு இடதுசாரி மாடல், இடதுசாரி பாதையை முன்னெடுக்கிற அப்படிப்பட்ட மகத்தான பணியை தமிழகத்திலே நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறோம். நான் கேட்கிறேன் முதலமைச்சரை பார்த்து, ஒரு ஆணவ படுகொலையை தடுக்கிற சட்டம் போட்டு விடுவதனாலே உங்களுக்கு என்ன குறைவு ஏற்பட்டு விட போகிறது? வேற எதையாவது கேட்டா நீங்க நிதி இல்லைங்கிறீங்க, பணம் இல்லைங்கிறீங்க. ஒரு ஆணவ தடுப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதனாலே ஒரு 10 பைசாவுக்கான பேப்பர் செலவு தானே ஆக போகிறது. அதை கூட நீங்கள் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எனவே இன்றைக்கு பட்டியலின மக்கள் மீது இழைக்கப்படுகிற கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய மகத்தான பொறுப்பு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை நாங்கள் இப்படி விமர்சிக்கிற போது ஒருவேளை எங்களை விமர்சித்து நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் பேசக்கூடும். அப்படிப்பட்ட அரசியல் விவாதம் வந்தால், அப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்தால் மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.